ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கல்யாண வீட்டில் பண்ணுற கோஸ் கறி எப்படி பண்ணலாம், கோஸ் பொரியல் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு நான் கோஸு, பீன்ஸு, கேரட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டாணி இருந்தால் கூட பட்டாணி எடுத்துக்கலாம். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வாணலியில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதி வந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொதி வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்றா போடுறோம். இப்போது இந்த கோஸ் பொரியலுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதாவது கோஸோட கலர் மாறக்கூடாது. கலர் மாறாமல் ரொம்ப குழஞ்சி போய் வேகாமல் ரொம்பவும் இது இல்லாமல் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தால் போதும் கோஸு பீன்ஸ் எல்லாமே. அதனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு டைம் வாட்ச் பண்ணி சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோஸ் வந்து வெந்திருக்கு. இதுக்கு வந்து எனக்கு 10 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிச்சு. நான் 10 மினிட்ஸில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வடிகட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நல்லா உதறிக்குங்க. கையை போட்டு புழியணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி நல்லா உதறிங்கனாலே தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு தாளிக்கிறோம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது அரை உளுத்தம்பருப்பு கொஞ்சம், குண்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆச்சுன்னா வாயில் நம்ம சாப்பிடும்போது அப்பப்போ மொறு மொறுன்னு கிடைக்கும் போது நல்லாயிருக்கும். இதை சேர்த்துக்கிறோம். அப்புறம் ஒரு 4 வரமிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்கிறோம் காரத்துக்கு. இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. இது உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தப்புறம் கோஸ் நம்ம சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம கோஸ் சேர்த்துடலாம். கோஸ் நல்லா வடிஞ்சிருக்கு, அதை சேர்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோஸை போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வாணலியில் கலருங்க, விட்டுறாதீங்க, அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம வடிகட்டியோட அப்படியே உதறிட்டு தானே போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணி சேர்ந்துருக்கோம். இருந்தாலும் அந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் கலருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட உப்பு வந்து அதில் சீக்கிரம் வந்து அவ்வளோ நல்லா பிடிச்சிருக்காது. அதனால் வாயில் போட்டு பார்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மேலோடு தூவிக்கிட்டால் போதும். தூவி ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் துருவி வச்சுருக்கிற தேங்காய் சேர்க்குறேன் தேவையான அளவு. தேங்காய் சேர்த்துட்டு, தேங்காய் சேர்த்தோடனே அடுத்தது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் தேங்காய் கூட சேர்த்து கலரும் போது எல்லா இடத்துலையும் நிரவி நல்லா சாப்பிடும்போது வாசனையாக நல்லாயிருக்கும். அப்புறம் கலரிட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி, இது ஆப்ஷன் தான், வேணா போட்டுக்கலாம், எல்லாம் போட வேண்டாம். போட்டு ஒரு கலர் கலரிட்டிங்கன்னா சூப்பரான கல்யாண வீட்டு கோஸ் கறி ரெடி ஆகிடுச்சு.
தேங்காய் கொத்தமல்லிலாம் போட்டு ஒரு பேரட்டு பரட்டிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் பண்ணுற கோஸ் கறி பொல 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 பொலன்னு சூப்பராக சூடாக சுட சுட ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் கோஸ் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.